Vikravandi இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் தகுதி நீக்கமா? கையும் களவுமாக சிக்கிய நிர்வாகி அதிரடியில் பாமக தலைவர். இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி தொகுதி ஆசரங்குப்பம் கிராமத்தில் ஒட்டு ஓட்டுக்கு லஞ்சமாக கொடுக்க திமுகவினர் வைத்திருந்த வேட்டி சேலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த தேர்தலில் திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் மருத்துவர் anpumani ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இது குறித்து அவரின் அறிக்கையில், இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி தொகுதி ஆசரகுப்பம் கிராமத்தில் திமுக கிளை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏ சி ராமலிங்கம் என்பவரின் வீட்டில் வைத்து கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக நிர்வாகிகளால் வாக்காளர்களுக்கு கையூட்டப்பட்டு இந்த வேட்டி சேலை சட்டை உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்கள் முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கைப்பற்றி அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். தேர்தல் விதிகளை மீறிய திமுகவினரின் இந்த சட்டவிரோத செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. தேர்தல் விதிகளை சற்றும் மதிக்காமல் திமுகவினர் பொதுமக்களுக்கு பரிசு பொருட்களை கையூட்டமாக வழங்கி கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேர்தல் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளிட்டோருக்கு புகார் கொடுத்து வரவழைத்தனர். ராமலிங்கத்தின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மீதமுள்ள பரிசு பொருட்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் தேர்தல் அதிகாரிகளும் காவல் அதிகாரிகளும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக வீட்டுக்குள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வேட்டி சேலைகளை திமுகவினர் கொல்லைப்புறம் வழியாக எடுத்து செல்ல உதவி செய்துள்ளனர். திமுகவின் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கொந்தளித்துள்ளனர். விக்கிரவாண்டி தொகுதியில் மக்களின் கோபத்தை நன்றாக பார்க்க முடிகிறது. இதனால் அரசு எந்திரத்தின் உதவியுடன் வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்கவும் தேர்தல் நடைமுறையை சீர்குலைக்கவும் முயல்கிறது. இதற்கு தமிழக அரசு அதிகாரிகள் துணை போவது கண்டிக்கத்தக்கது. விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் விரும்பினால் தேர்தல் அதிகாரியாக வெளிமாநிலத்தை சார்ந்த இ ஆ ப அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும். சிறப்பு பார்வையாளர்களை அதிக எண்ணிக்கையில் அமர்த்த வேண்டும். மத்திய துணை ராணுவ படையினரை அதிக எண்ணிக்கையில் நிறுத்த வேண்டும். இவை அனைத்துக்களும் மேலாக வாக்காளர்களுக்கு கையூட்டு கொடுப்பதற்காக திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மருத்துவர் anpumani ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். Thank you.
Thank you.